இந்த சந்திரனுக்கு, அதாவது சந்திரனுக்கு முன்னாடி சூரியன், சூரியனுக்கு முன்னாடி சனி. அதுதான் வந்து இந்த 7 மணி வரும், ரிவர்ஸில் வரும். அப்போ சனி ஹோரை. ஓகேங்களா? 7 மணிக்கு. அடுத்து 8 மணிக்கு என்ன வரும்? இப்போ வந்து சனி ஹோரை சொல்லிச்சா, சனிக்கு முன்னாடி என்ன இருக்குது? வெள்ளிக்கிழமை இருக்குது. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை. சுக்கிரனுக்கு முன்னாடி குரு ஹோரை. ஓகேங்களா? 8 மணி குரு ஹோரை. அதேமாரி 9 மணிக்கு என்ன? 9 மணிக்கு செவ்வாய் ஹோரை. புதனை விட்டு செவ்வாய் எடுக்கணும். அடுத்தது 10 மணிக்கு என்ன ஹோரை உங்களுக்கு? 10 மணிக்கு செவ்வாய்க்கு முன்னாடி வருது சூரிய ஹோரை. அடுத்தது 11 மணிக்கு என்ன வரும்?